பொதுவாக கும்பம்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வருடம் வின்னிங் ஆகிறதுக்காக ஒரு வின்னிங் சீக்ரெட்ஸ் நம்ம சொல்லலாம் அப்படின்னா என்னவா இருக்கும் மேம்?
வின்னிங் சீக்ரெட் அப்படின்னா இது தடவை ரெண்டு தடவையாக பிரிக்கலாம். Till June and after June அப்படின்னு. ஆஃப்டர் ஜூன் வந்து கண்டிப்பாக நிதானத்தை அவங்களுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா அவங்க வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் நிறைய தத்தளிச்சு நிறைய மிஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. உறவுகள் அப்படின்றது தன்னுடைய தனக்கு பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. திருமணம் அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகம் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய அலர்ஜி சம்பந்தமா பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார், அவங்க மேலேயே ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ அதனால ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. இன்னும் இது ஒரு எளிய பரிகாரம். நெல்லிக்காய் ஜூஸ் நீங்க ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது சூப்பராக இருக்கும். கும்பராசி அன்பர்களுக்கு ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. பட் ஸ்டில் ரொம்ப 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 யோசிச்சு ப்ரொசீட் பண்ணுங்க.
Bakthi plus நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்று நம்மோடு இணைந்த kalpana srikanth மேம் அவர்கள். வணக்கம் மேம்.
நமஸ்காரம்.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத இந்த பதிவில் முழுமையாக பார்க்கலாம். பொதுவாக கும்பம்னு ஒருத்தங்க இருக்காங்கன்னா அவங்களுக்கு இந்த வருடம் வின்னிங் ஆகிறதுக்காக ஒரு வின்னிங் சீக்ரெட்ஸ் நம்ம சொல்லலாம் அப்படின்னா என்னவா இருக்கும் மேம்?
கும்பராசி அன்பர்கள் நிறைய பேருக்கு ஒரு ஏற்றமான வருடமாக தான் இது இருக்குது. பட் ஆனால் அந்த ஏற்றத்துக்குள்ளே அவங்க வந்து ரிசர்ச் ஓரியன்ட் எப்பயுமே கும்பம். ஸோ அந்த ரிசர்ச் வந்து எந்த அளவுக்கு எப்படின்ற ஒரு கான்செப்ட்குள்ளே அவங்க ஒரு நிதானமாக கேட்டகரைஸ் பண்ணிக்கணும். ஓவர்லோடடாக நிறைய விஷயங்களை அவங்க ஏற்றக்கூடாது அப்படின்றத கிளியர் கட்டாக ஃபஸ்ட்டு ஞாபகம் வச்சுக்கணும். அதே மாதிரி வின்னிங் சீக்ரெட் அப்படின்னா இது தடவை ரெண்டு தடவையாக பிரிக்கலாம். Till June and after June அப்படின்னு. ஆஃப்டர் ஜூன் வந்து கண்டிப்பாக நிதானத்தை அவங்களுக்குள்ளே கொண்டு வரல அப்படின்னா அவங்க வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் நிறைய தத்தளிச்சு நிறைய மிஸ் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ எதுவுமே பேலன்சிங் அப்படின்றது தான் அவங்களுடைய வின்னிங் சீக்ரெட்டே ஒழிய, என்னென்னா ஏழரை சனியை விட என்னடா அது ரொம்ப மோசமாக இருக்கே, இப்போ பாத சனி தான், ஆனால் ஜென்ம சனியை விட இப்போ டஃப்பாக இருக்கே அப்படின்ற அமைப்புகள் வரதுக்கு உண்டான வாய்ப்புகள் செகண்ட் ஹாஃபில் இருக்குது. ஸோ அதுக்கு வந்து எப்படி ஆஃப்டர் ஜூன் இதெல்லாம் நான் பேலன்ஸ் பண்ணும் என்னன்றதை பேலன்சிங் அவங்கவுங்களை பொறுத்து அவங்க பண்ணிக்கல அப்படின்னா மாட்டிக்குவாங்க. So winning secret is balancing, நிதானம்.
கும்பராசி நேயர்களுக்கு உறவுகள் ரீதியாக ஒரு பிரச்சனை வரும் இந்த வருடம் அப்படின்னா எந்த உறவுகள்னாலும் அந்த பிரச்சனை வரக்கான வாய்ப்புகள் இருக்குங்க மேம்?
கும்பராசி அன்பர்கள் உறவுகள் அப்படின்றது தன்னுடைய தனக்கு பிரச்சனை வர்றதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்கு. ஏன்னா தான் நினைச்ச மாதிரி பல விஷயங்கள் நடக்கலை அப்படின்றது தான் அந்த பிரச்சனை. அப்போ வந்து யாரை எந்த உறவை அவங்க நம்பினாங்களோ அவங்க கிட்ட எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடாது. ஃபார் எக்ஸாம்பிள், அவங்க அண்ணனுக்கோ தம்பிக்கோ யாருக்கோ எந்த ஒரு உறவுக்கோ எப்பயோ ஒரு ஹெல்ப் பண்ணியிருக்கலாம். இப்போ வந்து அவங்களுக்கு அதுக்குண்டான ரிசல்ட் வந்து நான் பணம் மட்டும் இல்லை, ஏதோ ஒன்று போகும்போது ஒரு மதிப்பு மரியாதை உங்களுக்கு கிடைக்காம இருக்கலாம். ஸோ டோட்டலி எந்த உறவோடையுமே எக்ஸ்பெக்டேஷன் அப்படின்றது எதுலையுமே வேண்டாம். இவங்களை பாராட்டி சீராட்டி இவங்களுக்கு முக்கியத்துவம் கொடுத்து இருப்பாங்க. ஆனால் இப்போ வந்து அது நடக்காது ஆஃப்டர் ஜூன். ஏன் அப்படின்னா ராகு வந்து இப்படி மறைச்சிடும். அப்போ அவங்க வேணும்னே பண்ணலைன்றதை புரிஞ்சுட்டு அதையும் டேக் it ஈஸியாக போகணும். ஸோ உங்களுடைய வின்னிங் சீக்ரெட் அப்படின்னா உறவுகளோட okay policy, least bother policy.
கும்பராசி நேயர்களுக்கு காதல் அப்படிங்கிறது இந்த ஆண்டு எப்படி இருக்க போகுது மேம்? காதலிப்பவர்களுக்கு வந்து அது கல்யாணமாக மாறுவதற்குமே வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
கும்பராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல வந்து சான்சஸ் இருக்கு. ஏன்னா குரு பகவான் பார்க்குறார். பட் ஸ்டில் டோட்டலாக அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவங்களுடைய சுய ஜாதகத்தை தான் நம்ம கும்பராசிக்கு ரொம்ப முக்கியமாக எடுத்துக்கணும். ஏன்னா காதல் போது ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜ் ஆஃப் லைஃப்க்கு அவங்க போக போகிறாங்க. அப்போ அந்த இடத்துல வந்து நிறைய விரிசல்கள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஓப்பனாக சொல்லணும்னா பிரேக்கப் பண்ணாதீங்க, அதுதான் நான் ரொம்ப ரிக்வெஸ்ட் பண்ணுவேன். ஏன்னா செகண்ட் ஹாஃப்ல வந்து ராகு தனிச்சு நிற்பார். அப்படி இருக்கும்போது நிறைய பேருக்கு என்ன இவன் செட்டே ஆக மாட்டான் போல இருக்கு அப்படின்லாம் அவங்க பிரேக்கப் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. உண்மையான காதலாக இருந்தால் என்ன பொறுத்தளவு அது எதுவாக இருந்தாலும் அதையும் சரி செஞ்சு வாழ்றது தான் வாழ்க்கையை ஒழி. அப்படி இல்லாட்டி அதுக்கு பேர் வந்து லவ்ன்ற வார்த்தைக்கே அர்த்தம் இல்லை. லவ் அப்படின்னா ஒரு பீரியடுக்கு அப்புறம் தான் அது உண்மையான காதல். அந்த காதல் பிளவுன்றது வரக்கூடாதுன்றது எல்லா கும்பராசி அன்பர்களும் தனக்கு ஒரு தாரக மந்திரமா எடுத்துக்கணும்.
கும்பராசி நேயர்களுக்கு திருமண யோகம் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் பண்ணலாமாங்க மேம்? மறுமணத்துக்காக இருக்கிறவங்களுக்குமே இந்த வருடம் மறுமண வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
திருமணம் அப்படின்றது கொஞ்சம் யோசிச்சு பண்ணிக்கிறது ரொம்ப நல்லது. உங்களுடைய சுய ஜாதகம் ஹெல்ப் பண்ணல அப்படின்னா அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. ஏன்னா உங்களுக்கு திருமணம் அப்படின்னாலே எங்கள் 7ஆம் இடம்ன்றது பேசும். 7ஆம் வீடு அப்படின்றது சூரியன். சூரியன் வீட்டில் இப்போ கேது போய் உட்கார்ந்துருக்காரு. அப்போ உங்க மேலேயே ராகு வந்து இருக்கார். ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல சான்சஸ் கொஞ்சம் இருக்கு. ஏன் அப்படின்னா குரு பகவான் ராகுவை பார்க்குறார். பட் அது ஒன்னையே மட்டும் வச்சு நம்ம வந்து பாசிட்டிவ் அப்படின்னு ஒரு ட்ராக்குக்கு எடுத்துட்டு போகக்கூடாது. சுய ஜாதகத்துல இப்ப நடக்கக்கூடிய திசாபுத்திகள் திருமணத்துக்கு உகந்ததா இருந்தா ஓகே. அப்பயுமே பார்த்தீங்க அப்படின்னா வெறும் நான் 10 பொருத்தம் பார்த்தேன், ஏதோ பார்த்து ஓகேன்னு சொல்லிட்டேன் அப்படின்றது இல்லாம எல்லா விஷயத்தையும் அட்ஜஸ்ட்மெண்ட், சகிப்புத்தன்மை உங்க 2 பேர்ட்டையும் இருக்கா, அவங்களுடைய எக்ஸ்பெக்டேஷன் என்ன அப்படின்றதெல்லாம் புரிஞ்சு அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணலை அப்படின்னா அந்த திருமணம் பிரச்சனைக்குள்ள மாற்றுறதுக்கு நிறைய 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 வாய்ப்புகள் இருக்கு. மறுமணம் அப்படின்னு சொல்லும்போது உங்களுக்கு ஜூன் மாசம் வரைக்கும் உங்களுடைய 11ஆம் வீட்டை குரு பகவான் பார்க்கிறார். மறுமணத்துக்கு அதிகமான வாய்ப்புகள் டில் ஜூன் வரைக்கும் இருக்கு. ஸோ அதுக்குள்ள நிறைய சான்சஸ் இருக்கு மேரேஜ்ன்றதை விட.
கும்பராசி நேயர்களுக்கு தொழில் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுது மேம்? தொழிலில் வந்து முதலீடுகள் தேவைப்பட்டால் இந்த வருடம் அதை செய்வதற்கான வருடமாக இருக்குமாங்க மேம்?
கண்டிப்பா கும்பராசி அன்பர்களுக்கு தொழில்ன்றது ரொம்ப நல்லா இருக்குங்க. ஆனா தொழில்ன்றது ஒரு லெவல், இப்போ தொழில் பண்றோம், ஃபினான்ஸ் வந்து வருது, அது மட்டும் இல்லை இல்லையா, அங்கே ஒரு கம்ஃபர்ட் ஜோனுன்னு ஒன்று இருக்கு இல்லையா. அலைச்சல் பார்த்தீங்கன்னா பயங்கரமா இருக்கும். ஆனால் அவங்க ஆர்டர் எல்லாமே கொடுப்பாங்க. ஆனால் அவங்க வந்து ஓகே சார் எனக்கெல்லாம் ஓகே, ஆர்டர் கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க, டேர்ம்ஸ் வந்து நம்ம அப்புறம் பேசலாமா அப்படின்னு சொல்லுவாங்க.
சரின்னு சொல்லிட்டு நீங்கள் டேர்ம்ஸ் வந்து பேசும்போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கம்ஃபர்டபுள் ஜோனும் இருக்கவே இருக்காது. ஸோ அப்போ வந்து அக்செப்டன்ஸ் எப்படி பண்ணணும்? ஓகே சார், நீங்கள் சார் ரொம்ப சந்தோஷம், ஆனால் டேர்ம்ஸ் எல்லாம் பேசிட்டு அதுக்கப்புறம் நான் வந்து ப்ராடக்ட் அனுப்புகிறேன் அப்படின்றது பேசுகிறமே ஒழிய ஓகேன்னு சொல்லி அவங்க தான் இவ்வளோ பெரிய கம்பெனி ஃபண்டாஸ்டிக், எல்லாரும் நம்மக்கிட்ட ஒரு பேல் வாங்கினா இவங்க 100 பேல் உடனே ஆர்டர் எடுத்துக்க சொல்கிறாங்க அப்படின்னு நினச்சிட்டு உங்களுடைய சரக்கு ஆர் உங்களுடைய ப்ராடக்ட்ஸை உங்களுடைய குட்ஸை நீங்கள் அனுப்பிட்டு அதுக்கப்புறம் நீங்கள் வந்து பார்க்கலான்னு நினச்சா அங்கே வந்து ஒரு பெரிய சிக்கலும், அல்லது அவங்க இதெல்லாம் கொடுங்க, இது டிஸ்பேச் ஆகி சேல் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு பேமெண்ட் கொடுக்குறோம்னு சொல்லி பேமெண்ட்டில் இழுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அல்லது உங்களுடைய பர்சன்டேஜ் ஆஃப் ரேஷியோ ஏன்டா பண்ணோம், டர்ன் ஓவர் என்னமோ பெருசாக இருக்குது, தேவையே இல்லையே அப்படின்ற மாதிரி இருக்கிறதுக்கு எக்கச்சக்கமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி அந்த கம்பெனியோட உங்களுடைய டைப் பிரேக் ஆகிறதுக்கும் செகண்ட் ஹாஃபில் ரொம்பவே ப்ராப்ளம் இருக்கும். அதை நினச்சி நீங்கள் எங்கே வாங்குறீங்களோ அங்கே அதிகமாக ஆர்டர் ப்ளேஸ் பண்ணியிருப்பீங்க. அப்போ அந்த திணறுதல் அப்படின்றதுல மட்டும் நீங்கள் ரொம்ப ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். அதில் இல்லை அப்படின்னா மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசி நேயர்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேலைக்கு செல்லக்கூடிய நபர்கள் இருக்காங்க. அவங்களுக்கு வந்து முன்னேற்றம் அப்படிங்கிறது வேலையில் இருக்குமா, இல்லை வேலையிலே வந்து நான் ஒரு இடம் மாற்றம் செய்யலாம், நான் வேறு பக்கம் ஷிஃப்ட் ஆகிறங்கிறவங்களுக்கெல்லாம் இந்த இடம் செய்யலாமாங்க மேம்?
கும்பராசி அன்பர்களே, ஜாப் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. பட் ஸ்டில் ரொம்ப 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 யோசித்து ப்ரொசீட் பண்ணுங்கள். இப்போ புதுசாக தான் ஒரு ஜாப் நீங்கள் போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு அங்கே ஆப்போசிட்டாக தான் இருக்கும் அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் சொல்லணும் அப்படின்னா, சார் உங்களுக்கு வந்து ஒரு 30,000 எடுத்த உடனே உங்களுக்கு வந்துடும் சார், கவலையே படாதீங்கன்னு சொல்லி உங்களை ஜாபுக்குள்ளே இழுத்துருப்பாங்க. அங்கே போனோடனே என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, சார் நீங்கள் 5 மினிட்ஸ் லேட்டாக வந்து உங்களுக்கு வந்து ஒரு நாளைக்கு 500 ரூபா பிடிச்சிருவோம் அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி 7 மணிக்கே நீங்கள் வந்துடணும் சார், உங்களுக்கு எல்லாமே டார்கெட், உங்களுடைய பேசிக் வந்து 10,000 வச்சுருப்போம், ஆனால் இந்த டார்கெட்டில் நீங்கள் 30,000 ஈஸியாக எடுத்தோடனே எடுத்துடலாம் அப்படின்னு அந்த டார்கெட் பார்த்தா தலையே சுற்றுற மாதிரி ஒரு டார்கெட்டாக இருக்கும். ஸோ அதுலெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். வேலை கிடைக்கும்ன்றது ட்ரூ, ஆனால் அதுக்குள்ளே டீப் அனாலிசிஸ் என்ன மறைஞ்சிருக்கு அப்படின்றத பார்க்கல அப்படின்னா மாட்டிக்கிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி வெளியில் வந்த உடனே அந்த பிளேஸ்மெண்ட்டுக்கு சைன்இன் பண்ணும்போதெல்லாம் அதுக்குள்ளே என்னென்ன சீக்ரெட்ஸ், இவங்க 3 இயர்ஸ் அப்படின்னு எழுதுறாங்களா, அப்படி இல்லாட்டி பிளாக் மார்க் பண்ணிடுவாங்களா அப்படின்றதெல்லாம் நீங்கள் பலர்கிட்ட டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் ப்ரொசீட் பண்ணுறது தான் ரொம்ப ரொம்ப சூப்பர். சேம் வே ஜாப் வந்து ஹையர் ப்ரொமோஷன் எல்லாம் ஈஸியாக கொடுக்கலாம். உங்களுக்கு ஃபண்டாஸ்டிக்காக ப்ரொமோஷன் கொடுக்குறது சார், உங்களுக்கு ஹைக் கூட கொடுத்துருவாங்க. ஆனால் பார்த்தீங்க அப்படின்னா சார் நீங்கள் வந்து டெல்லியில் தான் சார் இந்த ஜாப் வந்து அக்செப்ட் பண்ணணும், அங்கே நீங்கள் போகணும்னு சொன்னா அது இது நீங்கள் சொல்லவே இல்லையே அப்படின்னு ஏதோ ஒரு ஹிடன் சீக்ரெட் அங்கே இருக்கும். ஸோ அந்த ஹிடன் சீக்ரெட்ஸை மட்டும் நீங்கள் பேலன்ஸ் பண்ணி ப்ரொசீட் பண்ணிட்டா ரொம்ப நல்லது. அதே மாதிரி ஜாப்லேருந்து பிஸ்னஸ் பண்ணணும் அப்படின்ற தாட் ப்ராசஸ் கூட இப்போ அந்த அளவுக்கு திருப்தியான ஒரு அமைப்பு இருக்காது. எப்பயுமே பிஸ்னஸ் அப்படின்னா யூனிட் கஸ்டமர்ஸ், கிளைண்ட்ஸ் அங்கெல்லாம் ஹிடன் நிறையா இருக்குது. ஸோ எடுத்த உடனே ஒரு இதில் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா அப்புறம் ஏண்டா வேலையை விட்டோன்னு இருக்கும். ஸோ ரொம்பவே யோசித்து பண்ணுறது தான் வந்து கும்பராசிக்கு. அதுவும் செகண்ட் ஹாஃபில் டபுள் ட்ரிபிள் காஷன்.
கும்பராசி நேயர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்கணும். இந்த ஆண்டு ஒரு பிரச்சனை வரப்போகுது அப்படின்னா அது எந்த விஷயத்தில் எச்சரிக்கையாக இருக்கணும் மேம்?
கும்பராசி அன்பர்களுக்கு நிறைய அலர்ஜி சம்பந்தமாக பிரச்சனைகள் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி ரெண்டாம் வீட்டில் சனி பகவான் இருக்கார், அவங்க மேலேயே ராகு வந்து உட்கார்ந்துட்டு இருக்கார். ஸோ அதனால் ஃபுட் பாய்சனிங் ஆகிறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா திடீர்னு ஏதோ ஒரு நெகட்டிவான ஒரு விஷயத்துக்குள்ளே சிக்கிறதுக்கு மன உளைச்சல், it is call மன சரியில்லை, உடல் சரியில்லை, ஏதோ யாருமே எனக்கு பிடிக்கல அப்படின்ற மாதிரி நெகட்டிவான ஹேபிட்ஸ்குள்ளே டக்குன்னு போய் மாற்றுறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி நீங்கள் ஒரு பிஸ்னஸ் டீலிங்காக போவீங்க, அங்கே வந்து என்ன சார் இது கூட குடிக்கலன்னா என்ன சார்னு உங்களை மட்டம் தட்டி பேசுவாங்க. அப்போ நீங்கள் ஒரு அடிக்ஷனுக்குள்ளே மாற்றுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. குழந்தைங்க கும்பராசியில் இருந்தாங்க அப்படின்னா எதுவுமே இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நிறைய ஸ்கூலுக்கெல்லாம் நீ பொட்டு வச்சுட்டு போன, என்ன நீ பொட்டு வச்சுட்டு போகிற, ஜடை போட்டுட்டு போகிற அப்படின்லாம் சொல்கிறாங்க. அப்போ நீங்கள் கும்பராசி குழந்தைங்களுக்கு பேரண்ட்ஸ் என்ன சொல்லிக் கொடுக்கணும்னா, நீ யார், எதுவுமே ரைட் இல்லை, எதுவுமே தப்பு இல்லை, இதெல்லாம் வெளி உலகத்துக்கு தான், நீ வந்து பெர்ஃபார்மன்ஸில் காமின்னு சொல்லி சொல்லி கொடுக்கணுமே ஒழிய எதுலேயுமே கூனி குறுகுதல் அப்படின்றது மாட்டிக்கிட்டாங்க அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்குவாங்க. ஸோ அதுலலாம் அவங்க வந்து ரொம்ப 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 எச்சரிக்கையாக இருக்கணும். சுற்றுச்சூழலோட ரொம்ப எச்சரிக்கையாக இருக்கணும். நீட்னஸ் அப்படின்றது ரொம்ப இம்பார்ட்டன்ட். பிறந்த குழந்தையா இருந்தது அப்படின்னா நீங்கள் ரொம்ப ரொம்ப சுத்தமும் சுகாதாரமும் எல்லா விஷயத்துலையும் இருக்கணும். புது ட்ரெஸ் ஒன்று அந்த குழந்தைக்கு போட்டால் கூட கண்டிப்பாக வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் போடுங்க. புது ட்ரெஸ் போடணும் பொங்கலுக்கு தீபாவளிக்குன்னு போட்டு அலர்ஜின்ற ஒரு சப்ஜெக்டில் மாட்டிக்கவே வேண்டான்றது தான் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட்.
கும்பராசி நேயர்களுக்கு அசட்ஸ் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் வாங்குவதற்கான வாய்ப்புகள் இருக்கும். இருக்கக்கூடிய அசட்ஸ் ஏதாவது இழக்கிறதுக்கான ஆபத்துமே இந்த வருடம் இருக்காங்க மேம்.
சரி, கும்பராசி அன்பர்களுக்கு சொத்துக்கள் சேர்றதுக்கெல்லாம் வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஆனால் அந்த சொத்துக்கள் வில்லங்களுக்குள்ள இருக்கிறத உங்களுக்கு சேல் பண்ணிடுவாங்க, அதை வந்து அப்படியே மறைச்சிடுவாங்க. ஸோ அப்போ என்ன பண்ணணும்னா அந்த டாக்குமெண்ட்டை எப்பயுமே நம்ம வந்து ஒரு லாயர்கிட்ட கொடுத்து நம்ம வந்து லீகல் ஒப்பீனியன் வாங்குவோம். இப்போ அந்த லாயருமே கரெக்ட் பண்ணுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது அந்த லாயருமே உங்களை சிக்க வச்சு தென் அவரே அதை வாங்கிக்கிறதுக்கும் வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அது எந்த அளவுக்கு ட்ரூவாக இருக்குது, ஒரு 3 பேர்ட்டையாவது நீங்கள் டிஸ்கஸ் பண்ணி அதுக்கப்புறம் தான் அந்த லேண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் அப்படின்றது பண்ணணும். அதே மாதிரி தங்கம் தொலைகிறதுக்கு உண்டான நீங்கள் ஒரு கோல்டை விற்று அதுக்கப்புறம் லேண்டை வாங்கலாம் அப்படின்னு நினைப்பீங்க. வேல்யூபிள்ஸ் எல்லாம் கொஞ்சம் தொலைகிறதுக்கு உண்டான வாய்ப்புகளும் அதிகமாக இருக்குது. ஸோ அதுலேயுமே கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஒரு டாக்குமெண்ட்டை வச்சு நீங்கள் பிளட்ஜ் பண்ணலான்னு நினச்சிருப்பீங்க, அதை பிளட்ஜ் பண்ணி தென் நீங்கள் ஒரு லேண்ட் வாங்கி, இதெல்லாம் சகஜம் தானே. அப்படி இருக்கும்போது நீங்கள் வந்து அந்த டாக்குமெண்ட்னுடைய தாய் டாக்குமெண்ட் இல்லாமல் இருக்கும். ஸோ அந்த லேண்ட் அப்படின்ற ஒரு விஷயம் வரும்போது ரொம்பவே கேர்ஃபுல்லாக அதுக்குள்ளே என்ன ஒளிஞ்சிருக்கு, பட்டா கரெக்டாக இருக்கா, அந்த லீகலர்ஸ் எல்லாம் ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்காங்களா அப்படின்னு 1க்கு 10 தடவை பார்த்துட்டு ப்ரொசீட் பண்ணணும். அப்படி இல்லை அப்படின்னா அலைச்சல் அலைச்சல் அலைச்சல், அப்புறம் இந்த லேண்டு ஏண்டா வாங்குறோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு பிரச்சனைக்குள்ளே மாற்றுறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி லைஃப் பார்ட்னர் சம்பந்தமாகவும் இந்த பிரச்சனைகள் வர்றதுக்கு அவங்க கிட்டே இருந்த ஒரு லேண்டு விற்கணும் செய்யணும்னு நீங்கள் போனீங்கனாலும் அதுலேயுமே நீங்கள் விற்க போகும்போது ஃபஸ்ட்டெல்லாம் ஓகேன்னு அட்வான்ஸ் வாங்கிடுவீங்க. அதுக்கப்புறம் உங்களது விற்றாலும் உங்கள் லைஃப் பார்ட்னர்து விற்றாலும் என்ன சார் இந்த டாக்குமெண்ட்ல இப்படி இருக்குது அப்படின்னு ஒரு வாசகத்தை மட்டும் எடுத்து வச்சு அந்த பாயிண்ட்டை ரெஜிஸ்டர் பண்ணாமல் பிளாக் பண்ணுவாங்க. ஸோ டீப் அனாலிசிஸ் அப்படின்றது இல்லை அப்படின்னா லேண்டு சம்மந்தமாக பல வில்லங்கங்கள் வர்றதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு.
கும்பராசி நேயர்களுக்கு கடன் பிரச்சனை அப்படிங்கிறது இந்த 2026ஆம் ஆண்டு குறைவதற்கான வாய்ப்புகள் இருக்காங்க மேம்.
கும்பராசி அன்பர்களுக்கு செகண்ட் ஹாஃப்ல கடன் வந்து கேட்ட இடத்துல எல்லாம் கிடைக்குங்க. ஆனால் தயவு செஞ்சு வாங்காதீங்க அப்படின்றது தான் நான் ரொம்ப கிளியர் கட்டாக சொல்லுவேன். உங்ககிட்ட என்ன இருக்கு, அதுலேருந்து என்ன பண்ணலாம் அப்படின்றத பார்த்துக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு பிஸ்னஸ் பண்ணுறீங்க, அதில் ஒரு ப்ராஃபிட் வருது, அந்த ப்ராஃபிட்டை வச்சு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்துக்கிறதா ரைட்டே ஒழிய கேட்ட இடத்துலலாம் இப்போ எப்படி நான் கேட்ட இடத்துல கிடைக்குன்றதை விட நீங்கள் வந்து ஒருத்தர்கிட்ட நீங்கள் வந்து கேட்குறீங்க வந்து என்னப்பா நீ 5 லட்சம் தான் கேட்குற பாப்பா, நான் 10 லட்சம் கொடுக்குறேன் அப்படின்னு கொடுப்பாங்க. அதை வச்சு ஓகே நம்ம பண்ணலாம் அப்படின்னா அதுக்குள்ளே அவன் சீக்ரெட் வந்து ஏதோ ஒளிஞ்சிருக்கும். ஸோ அந்த சீக்ரெட் என்ன, எதுக்காக உங்களுக்கு இது கொடுக்குறான் அப்படின்ற மாதிரி அப்போ டாக்குமெண்ட் என்ன எழுதி வாங்குறான் அப்படின்றதெல்லாம் நீங்கள் பார்த்துக்கல அப்படின்னா மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டுவீங்க. ஸோ தயவு செஞ்சு கடன் அப்படின்றது நீங்கள் வாங்கவே வேண்டாம். இருக்கிற கடனை நீங்கள் கட்டி முடிச்சு அதை லேப்ஸ் ஆகாமல் மட்டும் நீங்கள் பார்த்துக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் நீங்கள் கோல்டு பிளட்ஜ் பண்ணியிருப்பீங்க, அந்த கோல்டுக்கு வந்து உங்களுக்கு ஒரு நோட்டீஸ் வந்திருக்கும், இந்த டைம் பீரியட்குள்ளே பே பண்ணணும். அதை மறந்துடுவீங்க, கட்ட முடியாமல் பணம் இல்லாமல் கடைசியில் பார்த்தீங்கன்னா அது மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே மாட்டிக்குவீங்க. அதுக்குண்டான அலைச்சல் லாஸ்ட் மினிட்ல நிறையா இருக்கும். ஸோ அதனால எந்த ஒரு கடன்றதை சிக்காமல் இருக்கிறத கரெக்டாக இன்றைக்கெல்லாம் வந்து நமக்கு அலாம் சிஸ்டம்ஸ் இருக்குது. ஸோ 10ஆம் தேதி நீங்கள் கட்டணும் அப்படின்னா 2ஆம் தேதியை கட்டிட்டு அப்பாடான்னு இருந்துக்கிறது ரொம்ப சிறப்பு. அப்படி இருக்கும்போது கடன்றது it is not advisable for கும்பராசி.
கும்பராசி நேயர்களுக்கு எஜுகேஷன் செக்டர் அப்படிங்கிறது இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்க போகுதுங்க மேம்? அரியர்ஸ் இருக்கக்கூடிய நபர்களுமே இந்த காலகட்டத்தில் அந்த அரியர்ஸை கிளியர் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் எந்த அளவு இருக்குங்க மேம்?
படிப்பு அப்படின்னு வரும்போது கும்பராசிக்கு இப்போ ரொம்பவுமே புரியாத ஒரு நிலை இருக்கும். சிம்பிளாக சொல்லணும்னா நல்லா படிச்சுட்டு இருக்கக்கூடிய கும்பராசி கூட இப்போ எக்ஸாம் ஹாலுக்கு போனோன்னா நம்ம கேள்விப்பட்டிருக்கோம் இல்லையா, அப்படியே பிளாங்க் ஆயிடுச்சு, அந்த ஆன்சர்னு தெரியுது, ஆனால் என்ன எழுதணும்னே புரியலை, கொஷின் ரொம்ப ட்விஸ்டடாக இருந்துச்சுன்னு சொல்லுவாங்க. அல்லது அண்டுக்கு இஸ்ஸுக்கு எல்லாமே நான் மறந்துட்டேன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்றைக்கெல்லாம் ஷேடிங் மூலியமாக வந்து மார்க் வாங்குறது இருக்குது. அப்போ அவங்களுடைய நம்பர் கூட அவங்க வந்து 2ஆம் நம்பரை ஷேட் பண்ணுறதுக்கு முன்னாடி மறந்து 3ஆம் நம்பருக்கு ஷேட் பண்ணிடுவாங்க. ஸோ அப்போ வந்து கண்டிப்பாக இப்போ என்ன பண்ணணும்னா முக்கியமான எக்ஸாம்ஸ், அதுக்காக 10th 12th இதெல்லாம் ஸ்லிப் பண்ணவும் முடியாது, தேவையில்லாமல் காலத்தை கடக்க முடியாத நிலைகளும் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஃபஸ்ட்டு அவங்க என்ன பண்ணணும்னா படிப்புன்ற விஷயத்துக்கு அவங்களுடைய ஜாதகத்தில் இப்போ ராகு கேதுனுடைய நிலை எப்படி இருக்கிறது உங்களுக்கு தெரியும், வாட்டி வதைக்க போகுது. அப்படி இருக்கும்போது உங்கள் பிறப்பு ஜாதகத்தில் சர்ப்பதோஷங்கள் இருக்கா, அல்லது ராகு புத்தி நடக்குதா, கேது புத்தி நடக்குதா அப்படின்றதெல்லாம் பார்த்துட்டு அதுக்குண்டான டாக்டிக்ஸ் என்னவோ நீங்கள் பண்ணி சர்ப்பதோஷ பரிகாரங்கள் எல்லாம் பண்ணி அன்னைக்கு வீக் ஆயிடாம, நிறைய கும்பராசி அன்பர்கள் பார்த்தீங்கன்னா நல்லா கீனாக இருப்பாங்க.
ஆனால் இப்போ பார்த்தீங்க அப்படின்னா ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு தான், எக்ஸாம்பிள் நான் சொல்கிறேன், ஒரு ஸ்கேல் எடுத்துகிட்டு இல்லை ஒரு ஜாமெட்ரி பாக்ஸ் எடுத்துகிட்டு தான் போனோம் அப்படின்னா அந்த ஜாமெட்ரி பாக்ஸை மறந்துட்டு போயிடுவாங்க. அப்பயே போச்சு ஒரு 20 மார்க். அந்த மாதிரி எல்லாமே மிஸ் ஆகிறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ நீங்கள் கீன் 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 கான்சன்ட்ரேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். எக்ஸாம் அன்னைக்கு உங்களுக்கு சந்திராஷ்டமம் இருந்தாலோ அல்லது உங்களுக்கு 22வது நட்சத்திரத்தன்னைக்கு உங்களுக்கு எக்ஸாம் இருந்தாலோ பார்த்தீங்கன்னா அப்பெல்லாம் மிகப்பெரிய பிரச்சனைக்குள்ளே மாற்றுறதுக்கும் மறந்து நீங்கள் எழுதிட்டு வர முடியாமல் ஒரு சூழ்நிலை உடலாலேயோ மனதாலேயோ ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்குது. அல்லது உங்களுக்கு இது கூட கொண்டு வர மாட்டியா அப்படின்னு சொல்லி உங்களை மூட் அவுட் ஆக்கி அந்த மூட் அவுட்னால எக்ஸாம் வந்து சரியாக எழுத முடியல. அப்போ எப்படி நீங்கள் ப்ரொசீட் பண்ணணுன்றது நீங்களே புரிஞ்சுதான் ப்ரொசீட் பண்ணணும் கும்பராசி அன்பர்கள்.
கும்பராசி நேயர்களுக்கு வீட்லேயே ஒரு எளிய பரிகாரம் செய்யலாம் இந்த இடத்துல எல்லாமே வெற்றி அமைவதற்கு அப்படின்னா அது என்ன பரிகாரம் மேம்?
கும்பராசி அன்பர்களுக்கு ஃபஸ்ட்டு மனதால் நிதானம் அப்படின்றது வேணும். கிளம்புறதுக்கு முன்னாடி எதுவுமே ரொட்டீனில் என்னென்ன மிஸ் பண்ணுவீங்களோ அதெல்லாம் முதல் நாளே எடுத்து வச்சுக்கணும். இது ஒரு எளிய பரிகாரம். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா உணவில் கேர்ஃபுல்லாக இருக்கணும், அது ஒரு ரெண்டாவது பரிகாரம். மூணாவது பார்த்தீங்கன்னா விநாயகர்னுடைய அகவல், துர்க்கை அம்மனுடைய ஸ்லோகங்கள், உக்ர தெய்வங்களுடைய ப்ரொடெக்ஷன், வாராகி அம்மனுடைய வழிபாடு, லக்ஷ்மி நரசிம்மனுடைய ஸ்லோகங்கள், உக்ரம் வீரம் மகா விஷ்ணு அப்படின்னு நம்ம சொல்லும் போது உள்ளுக்குள்ள நாவிலிருந்து கூட நமக்கு வந்து கிளியராக இருந்து நம்ம உணர முடியும். அந்த ஸ்லோகங்களை சொல்லிட்டு உங்களுடைய ரெகுலர் ரொட்டீனை நீங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணுறது ரொம்ப சிறப்பு. அண்ட் மேலும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நெல்லிக்காய் ஜூஸ் நீங்கள் ரெகுலராக சாப்பிட்டு வரும்போது சூப்பராக இருக்கும். நெல்லிக்காய் விளக்கு போடுவாங்க. அந்த நெல்லிக்காய் விளக்கு டெய்லியுமே நீங்கள் வந்து ஒரு நெல்லிக்காவை கட் பண்ணி நடுவில் இருக்கிற கொட்டையை எடுத்துட்டு அதில் கொஞ்சம் நீங்கள் வந்து நெய் ஊற்றி ஒரு பஞ்சத்திரி போட்டு அந்த நெல்லிக்கானுடைய சுவாசத்தில் நீங்கள் உட்காந்துட்டு அதுக்கப்புறம் போய் ரொட்டீன் பண்ணி பாருங்களேன். சொல்கிறது என்னமோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும், பண்ண வேண்டியது ஒரு நிமிஷம் தான். இந்த நெல்லிக்காயில் நீங்கள் விளக்கேற்றிட்டு நீங்கள் ரொட்டீன் பண்ணி பாருங்கள், அலர்ட்ன்றது அந்த அளவு கொடுக்கும். அப்போ எல்லா விஷயமுமே சக்ஸஸ்ஃபுல்லாக பண்ணலாம். இந்த எளிய பரிகாரம் பண்ணி பாருங்கள். உங்களுடைய ரிசல்ட்ஸை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள்.
கும்பராசி நேயர்களுக்கு 2026ஆம் ஆண்டு எப்படி இருக்க போகுது அப்படிங்கிறத விலாவாரியாக பார்த்தோம் மேம். கண்டிப்பாக நம்ம நேயர்களுக்கு ஒரு பயனுள்ள கருத்துக்கலாம் இருந்திருக்கும். மீண்டும் ஒரு பதில் சந்திக்கலாம். ரொம்ப நன்றிங்க மேம்.
நமஸ்காரம்.